ஏன் என்னால் ஜெயிக்க முடியல? நீ நடுவில் போய் உக்காந்துக்கிற, கொஞ்சம் உன்னை செப்பரேட் பண்ணு. அந்த செப்பரேட் பண்ணும்போது நீ சில காரியங்களை உலக பிரகாரமாக இழக்கத்தான் நேரிடும். சில மாம்ச சந்தோஷங்களை இழக்க வேண்டி வரும். நீ அதை இழந்து பாருங்க, ஒரு நாள் வரும் கர்த்தர் உங்களை மாத்திரம் உயர்த்துறதை நீங்கள் காண்பீர்கள். ஏன் எனக்கு நான் காலேஜ் போகும்போது நடந்த சம்பவம் தான். ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட புதுசில் சில காரியங்கள் ஸ்கூலில் காலேஜோடு சேர்ந்து ஒத்து செய்ய முடியாது. அவங்க செய்கிற காரியத்தை நம்ம செய்ய முடியாது. அவங்களுக்கு அது சரி, வேதத்தின்படி எனக்கு அது சரியில்லை. அவங்கெல்லாம் சேர்ந்து காலேஜுக்காக சண்டை போடுவாங்க, என்னால் சண்டை போட முடியாது. அவங்கெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, என்னால் பண்ண முடியாது. நான் கொஞ்சம் ஒதுங்கி ஓரமாக நிற்பேன். அப்போ நிற்கும் போது அவர்களுக்கு என் மேலே கோபம் வரும், என் கூட பேசக்கூடாதும்பாங்க, என்னை ஒதுக்குவாங்க. நல்லது, ஒதுக்கினார்கள். அந்த ஒதுக்கின காலம்தான் நான் தேவனோடு கூட சஞ்சரிப்பதற்கு எனக்கு வாய்ப்பாக அமைந்தது. எனக்கு யாருமே இல்லை, கர்த்தர் மட்டும் துணையாக இருந்தார். அதனுடைய விளைவு, சோதோமின் வாசல் அவன் போய் உட்காந்த மாதிரி நான் போய் உட்காந்துக்கிட்டேன். ஒரு முட்செடிக்கு கீழே, சூரச்செடிக்கு கீழே. அங்கே தான் உட்காந்து பைபிள் வாசிப்பேன், அங்கே தான் ஜெபம் பண்ணுவேன், அங்கே தான் சாப்பிடுவேன், அங்கே தான் தூங்குவேன். பின்னாட்களில் அங்கே உட்காந்து தான் ஊழியத்துக்கான ப்ராக்டிஸ் பண்ணேன். அந்த காலேஜில் 3 வருஷம் படித்த காலத்தில் இது எல்லாம் நான் பண்ணது அங்கே தான் பண்ணேன். எதுக்கு சொல்கிறேன், உனக்கு பாவம் தெரியுதா? அங்கே நடக்கிறது தேவனுக்கு விரோதமான காரியம் தெரியுதா? கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. சில நேரத்தில் இந்த சகோதரிமார்கள் போகக்கூடாத இடத்துக்கு போயிடுறது. போகும்போதே ஆண்டவர் சொல்வார், போகாதேம்பார். அங்கே போயிடுறது. அங்கே போன உடனே அவங்கெல்லாம் வேற வட்டத்துக்குள்ளே இருப்பாங்க, இவங்க போய் அங்கே வேற வட்டத்தில் உட்காந்துருப்பாங்க. இவங்க போய் அங்கே போய் உட்காந்து அக்கா தங்கச்சங்க கூட இருக்கும். பேசின உடனே அவங்க பெரிய பரிசுத்த வாட்டி மாதிரி பேசாத, ஆய மூடு, நீயும் எங்கள் கூட தானே இருந்தேன்னு ஒரு 4 வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசினோடனே வீட்டுக்கு அழுதுகிட்டே வர்றது. வந்துக்கிட்டே வந்து இவனையும் நிம்மதியாக வாழ விடுறதில்ல. யார? வீட்டுக்காரர். அவன் சந்தோஷமா இருக்காம்ல, விடப்படாதுல்ல. வந்துட்டு என்ன நடந்துச்சு தெரியுமா, என்னை எப்படி நடத்துனாங்க தெரியுமா, இதுக்கு தான் நான் அங்கெல்லாம் போறதில்லை. அப்புறம் யார் போக சொன்னா? கையை பிடிச்சி யாராவது லோத்து கொண்டு போய் பட்டணத்துக்கு வெளியே விட்ட மாதிரி கொண்டு போய் விட்டாங்களா அவங்கள? நீங்களா போகிறது, அப்புறம் நீங்களா அனுபவிக்கிறது, அப்புறம் நீங்களா அழுவுறது, அப்புறம் ஆண்டவர்கிட்ட வந்து ஏன் ஆண்டவரே எனக்கு இதெல்லாம் நடக்குது? நான் நம்ம ஆண்டவர் பரவாயில்ல பதில் சொல்லாமல் இருக்கிறார். இப்போ நானெல்லாம் இருந்தாலும் உடனே கேள்வி கேட்டுறேன், உன்னை யார் போக சொன்னா? நான் சொன்னேன், நான் உன்னை வெட்டியாக கிளம்பி பஸ்ஸை பிடிச்சி போய் செலவு பண்ணி போயிட்டு அங்கேருந்து அழுதுகிட்டே வர்றது. நான் அதில் வேற வந்து சர்ச்சில் சாட்சி சொல்கிறது, நான் என்னுடைய சகோதரிகளாலே நான் அதிகமாய் பாதிக்கப்பட்டேன். திடீர்னு ஆவியானவர் கேட்கணும், நீ எப்போ போன, உன்னை யார் போக சொன்னான்னு கேட்கணும். பல நேரங்களில் நமக்கு நாம் தான் இதற்கு காரணமாக இருக்கிறோம்.
கர்த்தர் சில இடங்களுக்கு போக வேண்டாம் என்று உணர்த்த போது நீங்கள் போகாமல் இருங்கள். ஒரு சின்ன கேப் தான், அந்த தெருவுக்கும் வாசலுக்கும் உள்ள கேப். அவன் போய் சோதோமின் வாசலிலே உட்கார்ந்து கொண்டான். அந்த வாசலில் உட்கார்ந்துக்கிட்டீங்கன்னா போதும், உள்ளே நடக்கிற எதுவும் உங்களை பாதிக்காதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார். இன்னைக்கு நிறைய பேர் பண்ற தப்பு இங்கே தான் இருக்கு. எல்லா காலத்திலும் லோத்துவின் நாட்களைப் போல காலங்கள் இருக்கும். நிறைய இடத்துல பாவங்கள் நடக்கும், அக்கிரமங்கள் நடக்கும், உங்களுக்கு வாதையாக இருக்கும், என்ன செய்யலாம் ஏது செய்யலான்னு. அது நடக்கும்போது உங்களுக்கு தெரிய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், நான் இவைகளுக்கு சற்று விலகி கொள்ளுகிறேன். ஒரு தாய் வந்து ஒரு முறை எங்ககிட்ட வந்து சாட்சியை பகிர்ந்து கொண்டார். உண்மையிலே அந்த தாயுடைய சாட்சியை கேட்கும்போது வருத்தமாக இருந்துச்சு. இப்போ கூட நான் அதை சொல்கிறதுக்கு காரணம் வந்து மற்ற பெண் பிள்ளைகள் ஒழுங்காக இருக்கணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். ஒரு 15-16 வயசு பிள்ளை வெளிநாட்டில் வளர்க்குறாங்க. அந்த பெண் பிள்ளையோடைய சுபாவம் அந்த தேசத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது. ஆனால் ஆவிக்குரிய தாய் தான். ஒரு நாள் அந்த தாய் அந்த பெண் பிள்ளையை கண்டிக்கும் போது அந்த பெண் பிள்ளை என்ன செஞ்சாலும் தெரியுமா? கோபத்தில் போட்டிருந்த செருப்பு தூக்கி அடிச்சாலாம் தாயை. அவளுக்கு வெறும் 15 வயசு தான். அந்த தாய் வந்து அழுவுறா, என் மக இப்படி இருக்கிறா, நான் என்ன செய்ய முடியும்? நிறைய பெற்றோர் இன்னைக்கு அப்படி தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு. ஆனால் அதே நேரத்தில் நான் இன்னொரு சாட்சியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நார்வே பட்டணத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு நாள் ஒரு மகள், கல்யாண வயது உள்ள ஒரு மகள் வந்து சொல்கிறா, சோதோமுடைய இதே காரியம் அப்படியே வந்து சொல்கிறா, நான் இன்னொரு பெண்ணை நான் திருமணம் பண்ண போகிறேன். அந்த பெற்றோரில் தகப்பன் வந்து நார்வேக்காரரு, அவருக்கு அது ஒரு பெரிய இஷ்யூவாகவே தெரியல, அதெல்லாம் அங்கே தப்பு கிடையாது. உடனே அவர் அது உன்னுடைய உரிமைமா, you can do அப்படின்ட்டாரு. ஆனால் இது ஆவிக்குரிய தாய், கர்த்தருக்குள் இருக்கிற தாய், இவளால் வந்து அதை பொறுத்துக்கவே முடியல. அவ சொல்லிட்டா, ஒரு காலம் நான் அதை ஒத்துக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு. உடனே அவ சொல்கிறா, மக உன் பர்மிஷன்ல எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நான் பண்ணத்தான் போகிறேன் அப்படின்ட்டு போயிட்டான். தகப்பனும் அதுக்கு ஆதரவாயிட்டாரு. ஆனால் அந்த தாய் சொல்கிறா, ஒரு நாள் இது நடக்க நான் விடவே மாட்டேன். என்ன செய்வ? சட்டப்படி தடுக்க முடியாது என்னால். சட்டப்படி தடுத்தா சட்டம் வந்து எனக்கு எதிராக மாறி என்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டுரும், தாயை பிடிச்சி போட்டுரும். சட்டப்படி என்னால் தடுக்க முடியாது, ஆனால் என்னால் ஒரு வகையில் தடுக்க முடியும், ஆவிக்குரிய விதத்தில் அதை என்னால் தடுக்க முடியும். அவள் ஜெபித்தாள், உபவாசம் பண்ணினாள், தேவ சமூகத்தில் கதறினாள். ஒரு நாள் வந்தது, அந்த மகள் ஃபோன் பண்ணா. ஃபோன் பண்ணும்போது சொன்னா, நான் அந்த பொண்ணை திருமணம் பண்ண போறதில்லை அப்படின்னு சொன்னா. இதே தாய்க்கு, திட்டிட்டு போன தாய்க்கு அவ சொல்றா, நான் திருமணம் பண்ண போறதில்லை அப்படின்றா. தாய்க்கு உள்ளுக்குள்ள சந்தோஷம், கர்த்தர் கிரியை செய்கிறார். அவ சொல்றா, ஏதோ நீ பண்ணியிருக்க, ஆனால் ஏதோ நீ செஞ்சிருக்க, ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, நான் அந்த மகளை என்ன செய்ய போகிறதில்ல இப்போ. இதுதான் ஒரு தாயினுடைய ரோல். சபை வீட்டுக்குள்ளேயா இருக்கட்டும், சபைக்குள்ளேயா இருக்கட்டும், ஒரு தாயை கர்த்தர் எதுக்கு கொடுத்துருக்கிறார் தெரியுமா? இன்னைக்கு நிறைய பேர் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் என்ன சொல்றாங்க, நானும் வேலைக்கு போகணும், நானும் சம்பாதிக்கணும். உங்களை வேணான்னு சொல்லலை. குடும்பத்தில் ரெண்டு பேரும் வேலைக்கு போனாதான் சம்பாத்தியம் பண்ண முடியும், அப்பதான் குடும்பத்தை நடத்த முடியும். அதெல்லாம் நீங்க சொல்லிக் கொள்றது, அது உங்களுடைய இஷ்டம். ஆனால் நீங்கள் வேலைக்கு போறது எக்ஸ்ட்ரா பொறுப்பு. நீங்க குடும்பத்துக்காக வேலை செய்றீங்க. ஆனா உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த பிரைமரி பொறுப்பு என்ன தெரியுமா? உன் குடும்பத்தை காப்பாற்றுவது. ஒரு கணவனால் முடியாது, ஆனால் அது ஒரு தாயால தான் முடியும். ஒரு கணவன் இல்லாமல், ஒருவேளை கணவன் இறந்துட்டா சொல்றேன், இறந்துட்டா ஒரு தாயால ஒரு குடும்பத்தை தனியா நின்று நடத்துறதுக்கு முடியும். ஆனா ஒரு மனைவி இறந்துட்டா ஒரு கணவனால ஒரு குடும்பத்தை நடத்த முடியாது. ஏன்னா தாயோடைய ரோல் அவ்வளவு இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிற தாய்மார்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.